வணக்கம். நம்ம வாழ்க்கையில இல்லனா வேலையில ஜெயிக்கிறது எப்படின்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? உலகத்திலே மிகப்பெரிய நிதி நிறுவனங்கள்ல ஒன்ன உருவாக்குன RayDalio அவரோட தவறுகள்ல இருந்து கத்துக்கிட்ட சில முக்கியமான கொள்கைகளை பத்தி சொல்லியிருக்காரு. வாங்க, அது என்னன்னு விரிவா பார்க்கலாம். ரே டாலியோவோட இந்த ஒரு வரி அவரோட முழு பிலாசபியுமே சொல்லிருது இல்லையா? அதாவது வெற்றிங்கிறது நமக்கு எல்லாம் தெரியும்னு நினைக்கிறதுல இல்ல, அதுக்கு பதிலா நமக்கு என்ன தெரியாது, அதை எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரிஞ்சுக்கிறதுல தான் இருக்குன்னு சொல்றாரு. சிம்பிளா சொல்லணும்னா நாம ஹம்பிளா, அதாவது பணிவா இருக்கிறது தான் வெற்றிக்கான முதல் படியே. டாலியோ வாழ்க்கை எப்படி பார்க்கறாரு தெரியுமா? ஒரு பெரிய நதி மாதிரி. நாம விரும்பினாலும் சரி விரும்பாட்டியும் சரி, அந்த நதி நம்மள முன்னாடி இழுத்துட்டு போயிட்டே இருக்கும். அப்படி போற வழியில நம்ம பல நிஜங்களை சந்திக்க வேண்டியிருக்கும். அப்பதான் நம்ம முக்கியமான முடிவுகளை எடுக்க வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்படுறோம். சரி, இங்க கொள்கைகள்னு டாலியோ சொல்றது வெறும் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் கிடையாது. இது வந்து நம்ம அனுபவங்கள்ல இருந்தும் நாம செஞ்ச தவறுகள்ல இருந்தும் கத்துக்கிற பாடங்கள். ஒரு சிம்பிள் உதாரணம் சொல்றேன். சூடான பாத்திரத்தை தொட்டா சுடுன்னு நமக்கு தெரியும்ல, அது ஒரு கொள்கை தான். இதே மாதிரி வாழ்க்கையில திரும்ப திரும்ப வர்ற பிரச்சனைகளை சமாளிக்க உதவுற ஸ்மார்ட்டான வழிகள் தான் இந்த கொள்கைகள். நம்ம வாழ்க்கையில நாம எடுக்கிற மிக முக்கியமான முடிவு எது தெரியுமா? நாம எந்த பாதையில போக போறோம்னு முடிவு பண்றதுதான். டாலியோவுக்கு முன்னாடியும் ரெண்டு பாதை இருந்துச்சு. ஒன்னு ரொம்ப பாதுகாப்பான ஆனா போர் அடிக்கிற வாழ்க்கை. இன்னொன்னு சவால்கள் நிறைஞ்ச ஆனா நிறைய கத்துக்க வாய்ப்பு இருக்கிற ஒரு அட்வென்ச்சர் பாதை. அவர் தோல்விக்கு பயப்படல, ஆனா மீடியாக்ரிட்டிக்கு, அதாவது ஒரு சராசரி வாழ்க்கைக்கு தான் பயந்தாரு. அதனால ரெண்டாவது பாதையை தான் தேர்ந்தெடுத்தாரு. இப்ப நாம டாலியோவோட பயணத்துல ஒரு மிக முக்கியமான கட்டத்துக்கு வர்றோம். ஒரு பயங்கரமான தோல்வி. ஆனா அந்த தோல்விதான் அவரோட முழு தத்துவத்துக்கும் அடித்தளமாவே மாறுச்சு. அது என்னன்னு பார்க்கலாமா?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுல அமெரிக்க பொருளாதாரம் ரொம்பவே ஒரு கொந்தளிப்பான நிலைமையில இருந்துச்சு. இதை வச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒண்ணுல டாலியோ ஒரு பெரிய பொருளாதார வீழ்ச்சி வரப்போகுதுன்னு ரொம்ப உறுதியா பகிரங்கமாவே சொன்னாரு. ஆனா என்ன நடந்துச்சு தெரியுமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுல பொருளாதாரம் விழவே இல்ல. அதுக்கு பதிலா அடுத்த பதினெட்டு வருஷத்துக்கு ஒரு பிரம்மாண்டமான வளர்ச்சி பாதையில போச்சு. டாலியோவோட கணிப்பு அடியோட தப்பாயிருச்சு.
அவர் கணிச்சது தப்பு, முற்றிலும் தப்பு. பாருங்க, இந்த ரெண்டு வார்த்தையில எவ்ளோ பெரிய அர்த்தம் இருக்குன்னு. நாம ஒன்னு ரொம்ப உறுதியா நம்பி அது முற்றிலும் தப்புன்னு நிரூபணமாகும் போது எப்படி இருக்கும்? அந்த வலிய கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க. அதுதான் டாலியோவுக்கு நடந்துச்சு.
இந்த தோல்வியால அவர் தனிப்பட்ட முறையில எவ்வளவு பாதிக்கப்பட்டாருன்னா, அவர் கூட வேலை செஞ்ச எல்லாரையும் வேலையை விட்டு அனுப்ப வேண்டியதா போச்சு. அது மட்டும் இல்ல, தன்னோட அன்றாட செலவுகளை சமாளிக்க அவரோட அப்பா கிட்ட இருந்து நாலாயிரம் டாலர் கடன் வாங்க வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்பட்டாரு. யோசிச்சு பாருங்க.
சரி, இவ்வளவு பெரிய தோல்வி, இவ்வளவு வலி, இதுல இருந்து தான் ஒரு சக்தி வாய்ந்த சூத்திரம் உருவாகுது. அந்த வலியிலிருந்து அவர் கத்துக்கிட்ட பாடம் என்னன்னு இப்ப பார்க்கலாம். வலி. நம்ம யாருக்காவது தப்பு பண்ணிட்டோம்னு ஒத்துக்கிறது ரொம்பவே கஷ்டம், வலிக்கு தான் செய்யும் இல்லையா? டாலியோவுக்கும் ஆரம்பத்துல அப்படிதான் இருந்துச்சு. ஆனா போக போக அந்த வலிய ஒரு அலாம் மாதிரி பார்க்க கத்துக்கிட்டாரு. ஏதோ ஒண்ணு தப்பா இருக்கு, இதை நாம கவனிக்கணும்னு சொல்ற ஒரு சிக்னல் தான் இந்த வலின்னு புரிஞ்சுக்கிட்டாரு.
ஓகே, வலி ஒரு சிக்னல்னு புரிஞ்சுக்கிட்டா மட்டும் போதாது. அந்த வலியிலிருந்து தப்பிச்சு ஓடாம அதையே உட்காந்து ஆராயணும். நான் ஏன் தோத்தேன், நான் எங்க தப்பு பண்ணேன்னு ஆழமா யோசிக்க ஆரம்பிச்சாரு. அப்போதான் அந்த தோல்விக்குள்ள ஒளிஞ்சிருந்த பாடங்கள் அவருக்கு தெரிய ஆரம்பிச்சது. இதுதான் அவரோட வாழ்க்கையில ஒரு பெரிய திருப்புமுனை. அப்போ அந்த முழுமையான ஃபார்முலா என்ன? வலி, அதோட சேர்ந்து சுய பரிசோதனை, இது ரெண்டும் சேர்ந்தா கிடைக்கிறது தான் முன்னேற்றம். இதுதாங்க அவரோட தனிப்பட்ட வளர்ச்சிக்கு மையமான ஒரு விஷயம். நம்மளோட தோல்விகளை நமக்கான வளர்ச்சி வாய்ப்புகளா மாத்துற ஒரு சூப்பரான வழி இது.
இந்த அனுபவங்கள்ல இருந்து அவர் ஒரு ஃபைவ் படி செயல்முறையை உருவாக்குனாரு. ரொம்ப சிம்பிள் தான். ஒன்னு, உங்க இலக்கு என்னன்னு தெளிவா தெரிஞ்சுக்கோங்க. ரெண்டு, அந்த இலக்கை நோக்கி போகும்போது வர்ற பிரச்சனைகளை நேருக்கு நேரா சந்திங்க. மூணு, அந்த பிரச்சனையோட ஆணிவேர் என்னன்னு கண்டுபிடிங்க. நாலு, அந்த ஆணிவேரை அறுக்க ஒரு பிளான் போடுங்க. கடைசியா அஞ்சாவது படி, அந்த பிளானை செயல்படுத்துங்க. இது ஒரு தொடர்ச்சியான சுழற்சி மாதிரி திரும்ப திரும்ப செஞ்சா முன்னேற்றம் நிச்சயம். சரி, இந்த அஞ்சு படி செயல்முறை நல்லா தான் இருக்கு. ஆனா இத செய்ய விடாம நம்மள தடுக்கிறது எது? நம்ம மனசுக்குள்ளேயே ரெண்டு பெரிய எதிரிகள் இருக்காங்க. வாங்க, அவங்க யாருன்னு பார்க்கலாம்.
நம்மளோட முதல் எதிரி நம்மளோட ஈகோ, அதாவது அகந்தை. இது என்ன பண்ணும்னா, நான் சொல்றது தான் சரி, மத்தவங்க சொல்றத கேட்காதுன்னு நம்ம காதுல சொல்லிட்டே இருக்கும். ரெண்டாவது எதிரி நம்மளோட பிளைண்ட் ஸ்பாட்ஸ், அதாவது கண்ணுக்கு தெரியாத தடைகள். எனக்கு எல்லாமே தெரியும், நான் எல்லாத்தையும் சரியா பார்க்கறேன்னு நம்மள நம்ப வைக்கும். ஆனா உண்மையில யாருக்குமே முழு படமும் தெரியாது. இந்த ரெண்டு எதிரிகளும் தான் நம்மள தப்பான முடிவுகள் எடுக்க வச்சு திரும்ப திரும்ப ஒரே குழியில விழ வைக்குது.
அப்போ இந்த ஈகோவையும் இந்த கண்ணுக்கு தெரியாத தடங்களையும் எப்படி தாண்டி வர்றது? இங்கதான் டாலியோவோட அடுத்த பெரிய திருப்புமுனை வருது. அவருக்கு ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுது. தன்னால மட்டும் தனியா உண்மைய முழுசா பார்க்க முடியாது.
பாருங்க, இந்த மனநிலை மாற்றம் ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் சொல்றது தான் சரின்னு நிரூபிக்கணுங்கிற அந்த சந்தோஷத்தை விட உண்மை என்னன்னு கத்துக்கிறதுல கிடைக்கிற சந்தோஷத்தை அவர் தேட ஆரம்பிச்சாரு. இதுக்காக அவரோட கருத்துக்கு மாறுபட்டு யோசிக்கிற புத்திசாலிங்க கிட்ட போய் பேச ஆரம்பிச்சாரு. அவங்க என்ன சொல்றாங்கன்னு காது கொடுத்து கேட்டாரு. இந்த மாற்றத்தை டாலியோ எப்படி சொல்றாருன்னா, அது வரைக்கும் உலகத்தை பிளாக் அண்ட் ஒயிட்ல பார்த்துட்டு இருந்தவர் திடீர்னு கலர்ல பாக்குற மாதிரி இருந்துச்சாம். நாம தனியா பார்க்கும்போது நம்ம ஈகோ, நம்ம பிளைண்ட் ஸ்பாட்ஸ் வஜசியா நமக்கு பாதி படம் தான் தெரியும். ஆனா மத்தவங்க கண்ணு வழியா, குறிப்பா நம்மளோட மாறுபட்டு சிந்திக்கிறவங்க கண்ணு வழியா பார்க்கும்போது நமக்கு ஒரு முழுமையான, இன்னும் துல்லியமான கலர்ஃபுல் படம் கிடைக்கும். இந்த சிந்தனையோட அடிப்படையில தான் அவரு ஐடியா மெரிட்டாக்ரஸின்னு ஒரு விஷயத்தை உருவாக்குறாரு. தமிழ்ல யோசனை தகுதியாட்சின்னு சொல்லலாம். இதோட கான்செப்டே ரொம்ப சிம்பிள். ஒரு குழுவுல இருக்கிற ஒவ்வொருத்தர்கிட்ட இருந்தும் சிறந்த யோசனைகளை வாங்கணும். அப்புறம் அதுல எது பெஸ்ட்னு முடிவு பண்ணி அதை செயல்படுத்தணும். இங்க அந்த யோசனைய சொல்றவர் யாரு, அவரோட பதவி என்னங்கிறதெல்லாம் முக்கியமே இல்ல. யோசனை நல்லா இருக்கா இல்லையாங்கிறது மட்டும்தான் முக்கியம்.
இப்போ நாம கடைசி கட்டத்துக்கு வந்திருக்கோம். வெற்றிய பத்தி நம்ம பொதுவா நினைக்கிற ஒரு விஷயத்தையே கேள்வி கேட்கிற டாலியோ கத்துக்கிட்ட ஒரு முக்கியமான இறுதி பாடம் இது.
கடைசில டாலியோ ஒரு ஆழமான உண்மையை புரிஞ்சுக்கிறாரு. நாம அடையணும்னு நினைக்கிற இலக்குகள் எல்லாம் ஒரு தூண்டில் மாதிரி தானா. அந்த தூண்டில்ல மாட்டுற மீனுக்காக இல்ல, அந்த தூண்டில போடுறதுக்காக நாம படுற கஷ்டங்கள், போராட்டங்கள் இருக்குல்ல, அதுதான் உண்மையான பரிசு. ஏன்னா அந்த போராட்டம் தான் நம்மள ஒரு அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகுது, நம்மள ஒரு சிறந்த மனுஷனா மாத்துது. சோ இந்த முழு பகுப்பாய்வோட இறுதியில ஒரு கேள்வி உங்களுக்காக. உங்களோட வாழ்க்கை பயணத்துல உங்களுக்கு வர்ற வழிகளையும் நீங்க செய்யற தவறுகளையும் பயன்படுத்தி நீங்க எப்படி உங்களையே ஒரு படி மேல கொண்டு போக போறீங்க? ரே டாலியோவோட இந்த கொள்கைகளை வச்சு உங்க சொந்த வெற்றி கதையை எழுத நீங்க தயாரா? யோசிச்சு பாருங்க.